வணக்கம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல் 6. சென்னியதுன் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னியனின் அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியதென்று உந்தன் பரம ஆகம பத்ததியே. இந்த பாடல் மந்திர சித்தி பெற என்று கூறுகின்றன. மந்திர சித்தி பெற என்றால் ஒரு பாடலை பாராயணம் செய்கிறோம், அதன் பலன் பெற வேண்டும், அதன் பலனை மந்திர சித்தி என்கின்றனர். சென்ற பாடல் மனக்கவலை நீங்க என்று பார்த்தோம். ஒரு உதாரணத்திற்கு, ஒரு குழந்தைக்கு 2 வயசாச்சு, 3 வயசாச்சு, 4 வயசாச்சு, பேசவே இல்லையாம். அதன் தாய் கவலையுறுகிறாள், இறைவனை வேண்டுகிறாள், என் குழந்தை என்னை அம்மான்னு கூப்பிடணும் அப்படின்னு வேண்டுகிறாள். இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள், காலையிலும் மாலையிலும் 3 முறை பாராயணம் செய்யுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடி அம்மா படத்துக்கு முன்னாடி திருவிளக்கு ஏற்றி வேண்டுகிறாள், ஜெபிக்கிறாள், அழுகிறாள், புலம்புகிறாள், துவழ்கிறாள், தன் குழந்தை பேச வேண்டும் என்று. திரும்பவும் மாலையிலும் விளக்கேற்றி புலம்புகிறாள், புஷ்பம் சாத்தி திருவிளக்கேற்றி விடாமுயற்சியுடன் பிரார்த்திக்கிறாள். ஒரு சமயம் மடியில் குழந்தையோடு தியானிக்கும் பொழுது பூவிலிருந்து ஒரு புழு இறங்கி வந்து அம்மா புடவையின் தலைப்பில் ஏறுகிறது. இதை பார்த்த குழந்தை பயந்து விடுகிறது. பயந்து புடவை தலைப்பை உதற பார்க்கிறது. உதறும்போது விளக்கில் புடவையின் தலைப்பு சிக்கிவிடுகிறது. சட்டென தீ பிடிக்கிறது. அதை பார்த்து தீவிரமாக பயந்து போயிடுது குழந்தை. உடனே அதை அணைக்கிறதுக்காக ஏதோ என்னமோ பண்ணது, பயந்து போகுது. வெளிச்சம் அதிகமாகவே அம்மான்னு அலறுது. அந்த அலறும் சத்தம் கேட்டு அன்னை தியானத்திலிருந்து விடுபடுகிறாள். சரி, ஏதோ குழந்தை சத்தம் போடுறதேன்னு பார்த்துட்டு அந்த புடவை தலைப்பை கையாலே கசக்கி தீயை அணைத்து விடுகிறாள். அந்த குழந்தை பயந்து அம்மா அம்மான்னு ஏதோ சொல்ல வருது. அவள் கையை பிரித்து பார்க்குது, தீ எங்கே இருக்குது அப்படின்ட்டு. அப்போ தான் அம்மா உணர்கிறாள், குழந்தை அம்மான்னு கூப்பிடுது. சந்தோஷம் தாங்கலை, இனி குழந்தை பேசிடும், தன் பிரார்த்தனை நிறைவேறிடும், அப்படியெல்லாம் உல்லாசமாக உற்சாகமாக இருக்கிறான். இது மந்திர சித்தி, அவள் செய்த பிரார்த்தனையின் பலன். உண்மையாக ஆழ்ந்து பக்தியோடு செய்கிற எந்த பிரார்த்தனையும் சித்தியாகும். ஒரு முறை பெரியவா கிட்ட ஒரு சிஷ்யர் வந்தாராம். தான் உபதேசம் பெற்ற மந்திரங்களை ஜெபித்து அதனுடைய பலன் எப்படி தெரிய வேண்டும், அதனுடைய சித்தி எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சந்தேகம் கேட்டாராம். ஆழ்ந்து தியானித்து நாம் செய்கிற கடமையை செய்வோம், தன்னால் கிடைச்சிடும் சித்தி அப்படின்னு சொல்கிறாராம் பெரியவா. அப்போவும் அவருக்கு மனசு ஒப்பலையாம். எப்படியா தெரிஞ்சுக்கணும், நான் இவ்வளோ நாளாக 7 ஆண்டு காலமாக பண்ணுறேனே, இந்த பிரார்த்தனை எப்படி எனக்கு சித்தியாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாராம். உடனே அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாராம்.
சிருங்கேரி சாரதாபீடத்தோட மகான் நரசிம்ம சுவாமி பீடாதிபதி அப்படின்னு தாரான். ஒரு நாள் சுவாமியை பார்க்கறதுக்கு சிஷ்யன் ஒருத்தன் வந்தானோ, அவனும் இதே மாதிரியாக தான் ஒரு சந்தேகத்தை கேட்டான். நமஸ்கரித்து அவருக்கு பழங்கள் எல்லாம் கொடுத்து நமஸ்கரித்து, ஐயா, உபதேசம் பெற்ற மந்திர ஜபம் பண்ணுறவனுக்கு மந்திர சித்தி தனக்கு கிடைச்சிருக்கான்னு எப்படி உணர முடியும்? அதற்கு குரு சொல்கிற, நீ பாட்டுக்கு ஜபம் பண்ணிட்டே இருப்பா, ஆத்மார்த்தமாக பண்ணுற ஜபத்துக்கு மந்திர தேவதை உனக்கு சித்தி பலன் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்துருவா அப்படியெல்லாம் சொன்னாராம். அதுக்கும் அவருக்கு திருப்தியா இல்லையா. இதுவரை பண்ணின ஜபத்துக்கு என்ன சித்தியா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது எப்படி, சுவாமி தான் சொல்லி தரணும் அப்படின்னு பணிந்து கேட்டாராம். உடனே சாமி ஒரு பலகை மேலே நிறைய நெல் பரப்பி உன்னுடைய வஸ்திரத்தை போத்தி மூடிட்டு அது மேலே உக்காந்து ஜபம் பண்ணு. எப்போ அந்த நெல்லெல்லாம் பொரியறதோ அப்போ உன்னோட மந்திர சித்தி பலன் சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறார். சிஷ்யன் ஒரு மாதிரி சுவாமியை பார்த்தாராம். ஏதோ சமாதானம் சொல்கிறாரு அப்படின்னு சந்தேகத்தோடு பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்ட சுவாமி உடனே ஒரு பலகையை கொண்டு வர சொன்னாராம். அது மேலே நெல்லை பரப்ப சொன்னாராம். அது மேலே தன்னுடைய வஸ்திரத்தை போத்தி அவர் ஏறி உக்காந்துட்டாராம். உட்காந்து ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். பத்மாசனம் போட்டு ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். ஆரம்பித்த சில நேரத்தில் எல்லாரும் கூடி நின்று பார்க்குறாங்களாம். அதை கொஞ்ச நேரத்தில் படபடா படபடான்னு சத்தம் கேட்குறது, ஒரு புகை எழும்புறதான். என்னன்னு பார்த்தா அந்த நெல்மணிகள் பொரியறது. அவர் உடலுக்குள்ளே இருக்கிற அக்னி பரவி அந்த நெல்மணிகள் பொரிஞ்சு பொறியாகிறதாம். வெள்ளை வெள்ளையர்னு பொறிகள் தலை தூக்கியதாம். குரு விழுத்த பார்த்தபோது சிஷ்யன் தேம்பி தேம்பி எழுதானான், ஐயோ இப்படி உணர்த்திட்டாரே குரு அப்படின்னு. அந்த சிஷ்யனுக்கு விளக்கம் சொல்லி முடித்தாராம் காஞ்சி பெரியவா. இதே போல் நானும் பண்ணணுமாப்பா அப்படின்னு கேட்டாராம். வேண்டாம் சுவாமிகள், எனக்கு புரிந்து விட்டது அப்படின்னு சொல்லி போனாராம் சிஷ்யன். அதுபோல் மந்திரம் ஜபித்து அதனுடைய சித்தி பெறுவது, அதன் பலனை பெறுவது என்பதை அந்த காலத்தில் குரு மூலமாக மந்திரத்தை பழக வேண்டும் என்று ஆன்றோர் பெருமக்கள் சொல்லி கொடுத்திருக்கின்றனர். குரு மூலமாக தன்னுடைய பழக்க வழக்கங்களை நாட வேண்டும், தெய்வத்தை நாட வேண்டும். அடியார்கள், திருவடியை தொழுபவர்கள் அடியார்கள். திருவடி சென்னியதின் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ளே. உன்னுடைய திருவடி என் தலையில் வைத்தது. உன் தாமரை போன்ற திருவடிக்கும் என் தலைக்கும் ஒரு பிணைப்பு ஏற்பட்டு இருக்கிறது என்று கூறுகிறார் ஆசிரியர் பட்டர் சுவாமிகள்.
உன் திருவடி தாமரை என் சிந்தையுள்ளே மன்னியது. திருவடியின் பயனாக சிந்தையுள்ளே உன் திருமந்திரம் மன்னியது. உன் திருமந்திரம் மன்னியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே. உன்னுடைய திருநாமம் என் சிந்தைக்குள்ளே திருமந்திரமாக பதிந்து விட்டது. சிந்துர வண்ணப் பெண்ணே, குங்குமப்பூ நிறத்தில் உடையவளே, சிந்துர வண்ண பெண்ணில அது ஒரு செவ்விய நிறம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இப்படி சொல்கிறாங்க. அம்மையின் மந்திரத்தை இடைவிடாமல் தன் சிந்தையிலே நிலை பெறச் செய்து தியானிக்கும் செயலை உடையவர் இந்த ஆசிரியர். மந்திரம் என் மனத்தில் மன்னியது மட்டுமன்று, உன்னுடைய திருவுருவ தியானமும் உடன் செய்கிறேன். சிந்துர வண்ணப் பெண்ணே. திருவடியை தொழுது மந்திரத்தை ஜெபித்து பிறகு அவர் திருவுருவத்தை தியானிப்பது என் குணத்தான் தாளை வணங்கா தலை அப்படின்னு சொல்றார்ல திருவள்ளுவர். அந்த திருவடியை வணங்குவதே தலையின் வேலை. இவள் தாமரை மலர் போன்றவளாம் அன்னை. திருவடியும் தாமரை மலர் போன்றவளாம் போன்றதாம். அவளுடைய திருவடி தாமரை மலர் போன்றது. ஆக தாமரை நிறத்தவள், செந்நிறத்தவள். முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே. அடுத்தது மன்னிய மந்திரம் மனசுக்குள் தியானிப்பதே சிறப்பு என்று ஆன்றோரின் வரைமுறையால் குருவின் முகமாக உபதேசம் பெற்று ஜபிக்க வேண்டும் என்பது இங்கு உணர்த்தப்பட்டுகிறது. மந்திரத்தோடு அன்னையின் குங்குமப்பூ வண்ண உருவமும் நம் அகக்கண்ணில் தோன்றுகிறது என்கிறார் சுவாமிகள். அடுத்து அன்னையை தியானிக்கும் அடியார்களோடு கூடுகிறார். முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே. அவர்கள் எப்போதும் அன்னையின் ஆகமங்களையும் அவற்றின் வழிவந்த நூல்களையும் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடன் கூடி முறை முறையே பண்ணியதென்று உந்தன் பர ஆகம பத்ததியே. அதாவது பரமாகமம் என்று அன்னையின் தந்திர சாஸ்திரங்கள் மேலானவை ஆதலின் அவற்றை பரமாகமம் என்று குறிப்பிடுகிறார். திரும்ப திரும்ப பண்ணியதென்று உந்தன், திரும்ப திரும்ப ஆகம பத்ததிகளை எல்லோரும் பாராயணம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர் செய்கிறார். பட்டர் சுவாமிகள் திரும்ப திரும்ப ஆகம பத்ததியை திரும்ப திரும்ப பாராயணம் செய்கிறார். அதை இங்கு உணர்த்துகிறார். இப்போ எப்படின்னா, அம்பிகையின் திருவடி தாமரையை சென்னியிலே வைத்து காயத்தாலாகும் வழிபாட்டை செய்தார். உடல் அளவு தலையை வைத்து வணங்குவது உடலளவு காயத்தால் ஆகும் வழிபாடு. அவள் திருமந்திரத்தை சிந்தையுள்ளே மன்னச் செய்து மனத்தால் ஆகும் வழிபாட்டை செய்தார். அது மனதளவு. அவள் அடியாருடன் கூடி பரமாகம பத்ததியை பண்ணி வாக்காலாகும் வழிபாட்டை செய்தார். வாக்காலாகும் வழிபாடு அது. பண்ணி என்றால் திரும்ப திரும்ப.
இப்படி மனோவாக்கு காயங்களாகிய முக்கரணங்களாலும் வழிபட்டார் அபிராமி பட்டர். மனோ வாக்கு காயம், காயம்னா உடம்பு. ஆக இது மூன்று கரணங்களாலும் அன்னையை வழிபடுவது அடியார்களின் இயல்பு என்பது இதன் கருத்து. சிந்துரத்தை போன்ற செவ்வண்ண திருமேனி உடையவளே, இளம் உருவத்தில் எழுந்திருக்கும் தாயே, அடியேனுடன் தலையின் மேல் இருப்பது உன்னுடைய திருவடி, தாமரை மலர் போன்ற திருவடி. அடியேனின் மனத்தில் என்றும் நிலையாக இருப்பது உன்னுடைய தெய்வத்தன்மை பொருந்திய மந்திரம். உன்னையே தியானித்து வாழும் அடியார்களும் என்றும் முறையாக பாராயணம் செய்பவை உன்னுடைய மேலான ஆகம பத்ததிகளாகும் என்று கூறுகிறார் அபிராமி பட்டர். Thank you.